தங்கி எல்லாம் இருந்தோம். அதையெல்லாம் நினைச்சாலே எனக்கு அவமானம் புடுங்கி தின்னுது. ஆனா நீ என்னமோ அவன் கூடவே ஆயுசுக்கும் வாழ போறவ மாதிரி எப்படி எல்லாம் எங்க கிட்ட நடிச்சிருக்க. ஒரு வருஷமா இவ்ளோ பெரிய உண்மையை மறைச்சுக்கிட்டு எப்படி எங்களுக்குள்ள சகஜமா புழங்கிட்டு இருந்த? மனசாட்சி உறுத்தலையா உனக்கு?
அழாதடி.
ஆம்பளை பையன் மாதிரி திரிஞ்சு அதே மாதிரி எல்லாத்துக்கும் பழகிட்டா. ஒரு வருஷத்துக்கு ஒப்பந்தம் போட்டு ஒருத்தனுக்கு பொண்டாட்டியா வாழறதெல்லாம் என்ன கருமண்டி இது?
பாட்டி.
அம்மாச்சி,
சொல்றதுக்கு நாக்கு கூசல.
ஐயோ.
இனிமே வெளியில தலை காட்ட முடியுமா?
ஏய், அழாத.
அம்மாச்சி, காவேரியை திட்டாதீங்க அம்மாச்சி. அவளை இப்படி ஒரு நெருக்கடியில தள்ளி விட்டது நான் தான். நான் சூதானமா இல்லாம பணத்தை தொலைச்சதுனாலதான் இன்னைக்கு காவேரிக்கு இந்த நிலைமை.
தம்பி, பணத்தை தொலைக்கிறது எங்கேயும் நடக்காத விஷயம்லாம் இல்லையே. அதுக்காக ஒருத்தி வாழ்க்கையே தொலைச்சிட்டு வந்து நிப்பாளா? என்னதான் நெருக்கடியா இருந்தாலும் ஒருத்தனுக்கு பொண்டாட்டியா நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிறதெல்லாம் எவதான் செய்வா?
மா, நர்மதாவோட நிலைமைய பார்த்து ஏதோ குழப்பத்துல பண்ணி தொலைச்சிட்டாமா. அவ விரும்பி பண்ணதா இருந்தா தப்புன்னு சொல்லலாம். சந்தர்ப்ப சூழ்நிலை அவளை சிக்க வச்சிருச்சுமா. நாம அதையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்ல.
என்னடி சந்தர்ப்ப சூழ்நிலை? நம்மளால வேற வழியில பணத்தை ஏற்பாடு பண்ண முடியாதா என்ன? அப்படியே ஏற்பாடு பண்ண முடியாட்டியும் மானத்தை இழந்து பொழைக்கிற பொழப்புக்கு நாம குடும்பமா செத்து தொலைச்சிருக்கலாம்.